Annamalai ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்காரு.
Annamalai ஒரு லட்சம் வாக்குகள் வாங்குவார், மொத்த வா மொத்த ஓட்டு வாங்குறத சொல்லியிருப்பார். அநேகமா அவர் ஒரு லட்சம் ஓட்டுகள் வாங்குவார்னு நினைக்கும், எனவே அதை சொல்லியிருப்பார்.
செங்கல்ல இருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
முப்பத்தி ஒன்பது பிளஸ் நாற்பது அது எப்படி இருக்கு? வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுல அம்மா அவர்கள் இந்த நிலைப்பாட்டை எடுத்தார்கள். இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் எடுத்த நிலைப்பாட்டை மாண்புமிகு அம்மா அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி சென்றிருக்கின்றார்கள். அதாவது தேசிய கட்சிகளோடு கூட்டணி இல்லை. தேசிய கட்சிகளோடு கூட்டணி அமைந்தால் நாளை மத்தியில் எந்த ஆட்சி அமைந்தாலும் கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு ஒத்துப்போக வேண்டிய சூழல், நம்ம கொள்கை ரீதியாக உடன்பாடு இல்லாவிட்டாலும் ஒத்துப்போக வேண்டிய சூழல் வருகின்றது. எனவேதான் மாண்புமிகு அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல தேசிய கட்சி இல்லாத ஒரு தேர்தலை சந்தித்தார்கள். மக்களும் அந்த தேர்தலில் அதை ஏற்றுக்கொண்டு முப்பத்தி ஒன்பது இடங்களில் முப்பத்தி ஏழு இடங்களை பரிசாக வழங்கினார்கள். இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அம்மாவின் வழியை பின்பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதே வழியில் அம்மாவின் வழியில தேசிய கட்சி இல்லாத தேர்தலை மக்களின் நலன் சார்ந்த பிரச்சனைகளை எடுத்துரைக்க வேண்டும், தமிழக நலன் சார்ந்த பிரச்சனைகள் பாராளுமன்றத்தில் எதிரொலிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தேர்தலை சந்தித்திருக்கின்றார்கள். எனவே ரெண்டாயிரத்தி பதினாலுல பெற்ற வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரொலிக்கும்.
சார், மேலும் பரவலா வந்துட்டு இந்த எம்பி வேட்பாளர்ல பெரும்பாலான மாவட்ட செயலாளர் நிக்கல, ஒரு மாநில பொறுப்பாளர் நிக்கல, ஒரு புதிய நிர்வாகிகள் இருக்காங்க. அவங்க வெற்றி பெறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனா அவங்க ஏன் நிறுத்தல? அந்த மாதிரியான ஒரு
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அனைத்து தரப்பினருக்கும் வா வாய்ப்பளிக்கக்கூடிய ஒரே கட்சி. இங்கே பெரியவர் சிறியவர் என்று கிடையாது. இங்கே உழைக்கின்றவர்களுக்கு மரியாதை கொடுக்கின்ற வாரிசு கட்சிகள் அல்ல அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். உழைக்கின்ற தொண்டர்கள் எந்த நிலையில இருந்தாலும் நீங்கள் சொல்வதை போல முன்னாள் அமைச்சர்களாக மாவட்ட செயலாளராக இருந்தால்தான் வாய்ப்பு என்ற நிலையில இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் அரைத்த மாவை அரைத்து கொண்டு இன்னும் சொல்லவும் பழைய பத்து இருபது தொகுதிகளில் ஸ்டாண்டர்டாக அவங்க தான் வேட்பாளர் இருப்பாங்க, அடுத்தவங்களுக்கு வாய்ப்பே இருக்காது. ஆனால் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புதியவர்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய உழைக்கின்றவர்களை உருவாக்கக்கூடிய கட்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அடிப்படையில் வேட்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், வெற்றி பெறுவார்கள்.
சட்டமன்றத்திலே புதிய வேட்பாளர்கள் அறிவிப்பு வாய்ப்பு இருக்குல்ல, புதிய நபர்கள்
அது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச்செயலாளர் அந்த நேரத்துக்கு
இல்ல சார். இப்ப இதுல புதிய முயற்சி கொடுத்துருக்கோம், புதிய வேட்பாளர்கள். அதே மாதிரி சட்டமன்றத்திலையும் கொடுக்கணும்.
இல்லை. பொதுவாகவே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைவருக்கும் வாய்ப்பளிக்கக்கூடிய கட்சி என்பதை நிரூபித்திருக்கின்றோம். அந்த வகையில் எங்கள் தேர்தல் அணுகுமுறை பொதுச்செயலாளர் அவர்கள் முடிவு செய்தார்.
தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடு இந்த நாடாளுமன்ற தேர்தல் எப்படி இருந்தது?
மிக குளறுபடியாக இருந்தது. ஏனென்று சொன்னால் வாக்காளர் பட்டியலில் ஒவ்வொரு தொகுதியிலும் பத்தாயிரம் பதினாயிரம் வாக்காளர்கள் விடுபட்டிருக்கின்றார்கள். இப்போ என்னுடைய தொகுதியில் கோயில்பட்டி தொகுதியை எடுத்துக்கொண்டால் நான் போட்டியிருக்கும் போது ரெண்டாயிரத்தி அறுபத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் இருந்தது. இந்த இரண்டு மூன்று ஆண்டுகளில் வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்க வேண்டும். ஆனால் அங்கே ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் வாக்குகள் தான், பதினான்காயிரம் வாக்குகள் காணவில்லை. இதே போல ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பன்னெண்டாயிரம் பதினையாயிரம் வாக்குகள் இன்னைக்கு மாயமாகிருக்கின்றன. இது நிச்சயமாக தேர்தல் கமிஷன் இதை விளக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வாக்கு பதிவு நடந்த அன்று அவர்கள் கொடுத்த கணிப்பு எழுபத்தி ஐந்து சதவீதம் எழுபத்தி ஏழு சதவீதம் என்று சொன்னார்கள்.
மாறி மாறி
மறுநாள் காலையில் பார்த்தால் இரவுல ஒரு கணக்கு. மறுநாள் காலையில் பார்த்தால் மாற்றி சொல்லுகின்றார்கள். எனவே தேர்தல் கமிஷனை குளறுபடியாக இருக்கின்றது. தேர்தல் கமிஷன் எதிர்காலத்தில் நிறைய வாக்காளர்கள் வாக்களிக்கவில்லை. எனவே தேர்தல் கமிஷன் தன்னுடைய கடமையை ஒழுங்காக செய்யவில்லை என்றுதான் அர்த்தம். என்று சொன்னால் வாக்காளர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தவில்லை. அதிகமான இரண்டு கோடி வாக்காளர்கள் தமிழகத்தில் வாக்களிக்கவில்லை. இது ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல. எனவே தேர்தல் கமிஷன் விழிப்போடு வருங்காலத்திலேயாவது இதை இவற்றை சரி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
பலமுறை இந்த வாக்காளர் சிறப்பு முகாம்லாம் வச்சோம், அதுல பார்க்காதவங்க இப்ப இதை குறை சொல்றாங்கன்றதையும் அவர் சொல்றாரு.
இல்லை இல்லை வாக்காளர் இல்லை, அந்த சிறப்பு முகாமிலே கோரிக்கை வைத்தவர்களுடைய பேர் கூட இணைக்கப்படவில்லை. அவர்கள் என்ன சொல்றாங்க, வாக்காளர்களே நாங்கள் அந்த பா உறுப்பு உரிய படிவத்தை நாங்கள் பூர்த்தி செய்து கொடுத்தோம், கொடுத்த பிறகும் வாக்காளர் பட்டியலில் பேர் இல்லாததான் எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது என்று சொல்லி விடுபட்ட வாக்காளர்கள்லாம் நாங்கள் சொல்லவில்லை, விடுபட்ட வாக்காளர்கள் அந்த குறையை சொல்கின்றார்கள். வாக்காளர் முகாம் நீங்கள் சொல்ல போல பயிற்சி முகாமில் கொடுத்தவர்களுடைய வாக்கு கூட அவர்களுடைய பட்டியலில் இடம்பெறவில்லை. இதை யார் சரி சரி செய்ய வேண்டும்? இதை தேர்தல் கமிஷன் தான் சரி செய்ய வேண்டும்.
செங்கல்லேருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.